ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் நொறுங்குண்ட இருதயத்தை குறித்து உங்களோடு பேச போறேங்க. வேத வசனத்தில் நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமா இருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார். சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். அநேக காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய இதயத்தை வேதனைப்படுத்தி, துக்கப்படுத்தி, துயரப்படுத்தி நம்ம இதயம் உடைந்து போன ஒரு சூழ்நிலையில இருக்கலாம். ஏசப்பா நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு சமீபமா இருக்கிறேன் என்கிறாங்க. எனக்கு ஒத்தாசை செய்ய யாருமே இல்லையே, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே நீங்க வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். எனக்கு ஆறுதல் சொல்லக்கூட யாருமே இல்லையே நீங்க வேதனைப்படலாம். ஏசப்பா உங்க சமீபமா இருக்கிறாங்க. உங்க நொறுங்குண்ட இருதயத்தை அவர் குணமாக்க வல்லவராய் இருக்கிறார். உங்களுடைய எந்த காயமா இருந்தாலும் ஏசப்பா அந்த காயத்தை கட்ட வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் உங்க காயத்தை மாற்றி உங்களுக்கு ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்களை மகிழ பண்ண வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.